அனைவருக்குமான வணக்கங்கள் என் இதயத்திலிருந்து. மனுஷன் தோன்றிய காலத்திலிருந்து இந்த இயற்கையை நம்பி தான் அவன் வாழ்ந்துக்கினே வரான். இயற்கை தான் இங்கே எல்லாமே அவனுக்கு சொல்லி தந்துக்கினே இருக்குது. காலம் மாற்றத்தினால இயற்கை மாறல, மனுஷன் தான் மாறுறான். இந்த மனுஷன் மாறின்னு வர காலகட்டத்தில் அவனுக்கு நிறைய ப்ராப்ளம், நிறைய பிரச்சனைகள், அவன் எதிர்நோக்க வேண்டிய சவால்கள் நிறைய இந்த உலகத்தில் இருக்குது. அப்படியான சவால்கள் இருந்தால் நம்ம மீண்டும் மீண்டும் இந்த மனித இனம் தோன்றி மீண்டும் மீண்டும் வந்துங்குதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த நிவர் புயல் தாண்டி ஒரு ஆபத்து வரும்போது தான் மனுஷனோட பவர் என்னன்னு தெரியும். நிவர் புயல் வந்து நம்மளை எல்லாரையும் கலங்கடிச்சிட்டு போச்சுன்னே சொல்லலாம்ல. அதுபோல தான் நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது தான் நம்மளுடைய பவர், நம்மளுடைய வீரியம், நம்மளுடைய சக்தி என்னன்னு நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு கோழி குஞ்சியோட பவரை, ஒரு கோழியோட பவர் அதுக்கு தெரியவே தெரியாது. அது வந்து என்ன, ஒரு பருந்து, ஒரு கதை ஒன்று உண்டு, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். ஒரு கோழி கூட்டத்தில் வந்து ஒரு பருந்து வந்து மாட்டிக்குமா. பருந்து வந்து குஞ்சிலேயே வந்து அங்கே நின்றுமா. நின்றுட்டு அது வளர வளர இந்த கோழி குஞ்சு வந்து அதிகமாக பறக்காது. பறக்காத சொல்ல இது வளர வளர கொஞ்ச நாள் பெருசாகிட்டு பிறகு அந்த பருந்து வந்து தன்னை போல தான், கோழி குஞ்சு போல தான் நாமளும் அப்படின்னு சொல்லிட்டு அது நினச்சிக்கிட்டு அது வளர்ந்துக்கினே வருமா. வளர்ந்துக்கினே வர பட்சத்தில் அதுக்கு தெரியாது, தான் பருந்து தான் நம்ம உயர பறப்போம், கோழி குஞ்சு போல் நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தெரியவே தெரியாது. அப்படியே வாழ்ந்து மடிஞ்சும் போகுது. அது போல தான் நாமளும் நம்மளுடைய பவர் என்னன்னே தெரியாது. நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது தான், அந்த இயற்கை பேரிடர் நமக்கு உணர்த்தும் போது தான் நம்மளுடைய அதிகபட்சமான ஒரு ஆற்றல் வெளிவரும் நான் நினைக்கிறேன். அப்படி தான் எல்லாமே மனிதன் தோன்றி எல்லா காலத்துலேருந்தும் ஒரு பெரிய ஒரு ஆபத்துலேருந்து தான் மனிதன் நிறைய பாடங்களை கற்றுக்கினே வரான். அவன் அப்போ தான் அவனோட வாழ்க்கை முழுமை அடையுதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஆபத்து வரும்போது தான், அதுலேருந்து அவன் மீண்டு வரும்போது தான் அவனுடைய சவால்கள் எல்லாமே இங்கே பெருசாக மதிக்கப்படுது. அப்படி தான் இப்போ நம்ம நிவர் புயலை நம்மளுக்கு சொல்கிறாங்க, விஞ்ஞானம், தொழில்நுட்ப வளர்ச்சி எல்லாமே நம்ம சொல்லுது, முன்கூட்டியே நம்மளுக்கு எல்லாம் ஆபத்துலேருந்து விலகி நம்ம சேஃபாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இயற்கையில் அது எல்லா உயிரினங்களுக்கும் ஆபத்து இருக்குது தானே, அதுங்களுக்கு ஏன் அது தெரியவே மாட்டேங்குது? ஒரு நிறைய சொல்லலாம், எலி, நாய் எல்லாருக்குமே அந்த ஆபத்து வந்து உணரவே மாட்டேங்குது. அதுங்க உணரும், பட் அதுங்களுக்கு உண்டான இப்போ நம்ம அந்த புயல் வரும்போது நம்ம வீட்டுக்குள்ளே சேஃபாக இருப்போம். ஆனால் அதுங்கெல்லாம் எங்கே போயிருக்கும்? காக்கா, குருவி, நிறைய உயிரினங்கள் இருக்குது இல்லை. ஆனால் நான் பார்த்தேன், ஒரு 2 நாள் நம்ம உள்ளே எல்லாம் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கும் போது அதுங்க எங்கே போச்சுன்னே தெரில. ஆனால் மீண்டும் நம்ம வெளியே வரும்போது அதுங்களும் வெளியே வருது. அப்போ இயற்கை பெரிய அதிசயத்தை தருது, அதிசயத்தை உண்டு பண்ணி தருது. நம்ம வாழ்கிற மாதிரி இயற்கை வந்து எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு பாதுகாப்பான இடத்த சேவை பண்ணி வைக்கிறான்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம பார்த்துருக்க மாட்டோம் அந்த 2 காலகட்டத்தில் இந்த தும்பி பறக்கிறது, காக்கா, குருவி, நிறைய விஷயங்களை பார்க்கலன்னு நான் நினைக்கிறேன். அந்த மயில், அந்த இதுவில் காக்கா மட்டும் சுற்றினே இருந்தது. மற்ற எல்லாம் இந்த பட்டாம்பூச்சி, நிறைய உயிரினங்கள் வந்து நம்ம பார்க்கவே இல்லை. ஆனால் நம்ம ஒரு 2 நாள் கழிச்சு வெளியே வரும்போது இந்த இயற்கையை வந்து அவங்களும் வெளியே கூட்டின்னு வருது. அப்போ தான் பார்க்குறது, இதுங்கெல்லாம் எங்கே இருக்கும்? இவ்வளோ பெரிய மயிலை காற்றுல நம்ம ஆற்றல் பொருந்திய ஒரு மனுஷனே அங்கே இருக்கும்போது, ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கும்போது, எல்லாமே இங்கே தண்ணி வெள்ளக்காடாக காட்சி அளிக்கிற இந்த இடத்துல அந்த உயிரினங்களை எங்கே வாழன்னு சொல்கிற ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், மிகப்பெரிய மரியாதை இயற்கை மேலே உருவாகுது. 2 நாள் கழிச்சு எல்லாமே இயற்கையோட சம்மந்தப்பட்டதாக மனுஷ வாழ்க்கைன்னு நான் நினைக்கிறேன். அப்படியான மனுஷ வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறோம், நம்ம எதிர்நோக்கிற ஒரு பிரச்சனையை, ஒரு ப்ராப்ளத்தை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியாமல், எனக்கு மட்டும் ஏன் நடந்துக்கினே இருக்குது இந்த பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு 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 நான் தான் இங்கே எல்லாத்துலேயுமே ரொம்ப கடினமான ஒரு சூழலில் வாழணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே நம்ம நினச்சிக்கினே இருப்போம். நம்ம இல்லை, எல்லாருமே கடினமான சூழலில் தான் வாழ்ந்துன்னு வரோம். எல்லாருக்கும் எல்லாருக்குமான ஒரு பிரச்சனை இங்கே காலங்காலங்காலமாக இயற்கையை ஏற்படுத்தி கொடுத்துருந்தான்னு நினைக்கிறேன். அதுலேருந்து நம்ம மீண்டு எப்படி நம்மளுடைய மகிழ்ச்சி நம்ம தக்க வச்சுக்க போகிறோம் தான் இங்கே வாழ்க்கையோட வெற்றியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை ஒன்று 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 ஞாபகத்தில் வருது. ஒரு பெரிய நிறுவனத்தில் இருக்கிற ஒரு உயர் அதிகாரி, அவர் அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃபு 2 பசங்க, அப்படி ஒரு நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துன்னு வர ஒரு ஃபேமிலி தான். அவர் ஒரு நாள் வந்து காலையில் எந்திரிக்கிறாரு. காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போகிறாரு. வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் சாயந்தரம் வந்து வேக வேகமாக ஷூவை கழட்டிட்டு மறுபடியும் பின்னாடி அவர் வீட்டு பின்னாடி ஒரு ஜிம்மு ஒன்று இருக்கும். அங்கே போய் வேக வேகமாக ஜிம்மை அவரோட கால் வலி, முட்டு வலி எல்லாம் இருக்கிற பட்சத்தில் அவர் போய் அந்த காலோட இதுவோட அந்த இதுக்கு அந்த ஒரு மெடிடேஷனே ஏதோ ஒன்று பண்ணும்போது அங்கேயும் டென்ஷன் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து உள்ளே வந்த பிறகு அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க ஒய்ஃபுக்கிட்டையும் பேசலை. சடனாக போய் அவரோட பெட்ரூமில் போய் படுத்துக்கிறாராம். கதை தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். எனக்கு மட்டும் ஏன் நடக்குதுன்னு சொல்லிட்டு வரும்போது இந்த கதை ஞாபகம் வருது. அதனால் வீட்டை போய் படுத்துக்கு வரான். படுத்துன பேருக்கு அவங்க ஒய்ஃபுக்கிட்டையும் பேசலை, யார்கிட்டையுமே பேசலை. அந்த மனுஷன் போய் படுத்துன்னு சரி நம்ம இவ்வளோ டென்ஷனான ஒரு நாளை கடந்துட்டோமே, இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ஃபோன், சும்மா ஒரு கற்பனை தான், கடவுள்கிட்ட ஃபோன் பண்ணுறாராம். ஃபோன் பண்ணி கடவுளை சொல்லிட்டு ரிங்கு போதான் கடவுளை தரேன் என்னப்பான்னு சொல்லிட்டு அது கேட்டாராம் கடவுள். அப்போ இவர் சொன்னாராம், இன்றைக்கி என் நாள் கொஞ்சம் நான் லேட்டாக எந்திரிச்சனால எனக்கு எல்லாமே லாஸு, நான் மன நிம்மதியாகவே இருக்க முடியல, கொஞ்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நான் எக்ஸ்ட்ரா தூங்கிட்டதுனால இந்த இது வந்து எனக்கு நான் தூக்கத்துலேருந்து போனதுனால ஒரு டயர்டு, நான் போய் சாப்பிட்டு போய் நான் காரை எடுக்கிறேன், காலையில் காரு கிளம்பலை, கார் எடுத்துன்னு போக முடியல, அங்கே ஒரு ஸ்டார்டிங் ப்ராப்ளம். அப்புறமேட்டு வேலைக்கு போன பிறகு வேலை மதிய சாப்பாட்டுக்கு வந்து மதிய சாப்பாடு எடுத்துன்னு வந்து ஒரு சீக்கிரமாக தரல. மறுபடியும் நான் வீட்டுக்கு வரும்போது ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. ஃபோன் கால் அட்டன் பண்ணி பேசுறதுக்கு என்கிட்ட சார்ஜ் இல்லை. நான் மறுபடியும் சரி ஜிம்முக்கு போகலான்னு சொல்லிட்டு போகும்போது அங்கேயும் ஒரு ப்ராப்ளம், இப்படியே எல்லா பிரச்சனையும் அங்கேயும் கரேன் இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிக்கினே வந்தாராம். கடவுளும் ஊங்கொட்டினே வந்தாராம். ஊங்கொட்டினே வர பட்சத்தில் எனக்கு மட்டும் ஏன் நடக்குது, எனக்கு மட்டும் இன்றைக்கி ஏன் இப்படி நடந்துச்சு, என்ன நான் நல்லா தானே போயிருந்தேன், என் வாழ்க்கை ஏன் இந்த ஒரு நாள் இவ்வளோ மாறிச்சு, எனக்கு மட்டும் ஏன் நடந்துச்சு, இவ்வளோ ப்ராப்ளம் கண்டினியூட்டியாக வரத்துக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை நீங்கள் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம் கடவுள்கிட்ட.
கடவுள் அதுக்கு என்ன சொன்னாரா, இன்னைக்கு நீ சாவற நாளுப்பா, இன்னைக்கு நீ செத்து போயிருக்கணும். காலையில் நான் உன்னை வந்து எழுப்புறதுக்கு முன்னாடி எம்மன் வந்து உன் பக்கத்தில் நின்று இருந்தான், அவன் உன்னை எழுப்பி உன்னை கூட்டின்னு போயிட்டுருப்பான். அதனால தான் உன்னை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்க வச்சேன். அதனால் அதை பற்றி தப்பாக நினைக்காத, நீ தூங்குனதுனால தான் நீ உயிரோட இருக்கிற அப்படின்னு சொன்னாராம். சரி கடவுளை, நான் கார் ஸ்டார்ட் பண்ண போனேனே அப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த கடவுள் சொன்னாராம், நீ கரெக்டாக தான் இருக்கிற, உன் எதிரில் வர ஒரு பர்சன் வந்து குடிச்சிட்டு உன் வண்டியில் மோதிப்பான், நீ செத்து போயிருப்ப அப்படின்னு சொன்னாராம். சரி கடவுளை, ரெண்டு விஷயத்தில் என்னை காப்பாற்றிட்டேன். மறுபடியும் நான் மதியம் பசியோடு இந்த நான் வேலை செஞ்சுட்டு அப்போ கூட என்னை ஏன் இது பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் எனக்கு மட்டும் ஏன் இது நடந்துச்சு அப்படின்னு அதை கேட்கும்போது, மதியம் உனக்கு சாப்பாடு எத்துன்னு வர அவர் செஞ்ச சாப்பாடு வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷனோட சாப்பாடு, ஒரு ஒரு ஏதோ ஒரு தொற்று நோயால் உனக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு வந்தார். அது அவர் அந்த சாப்பாடு எடுத்துன்னு வந்திருந்து நீ அதை சாப்பிட்டுனா உனக்கு அந்த தொற்று உருவாயிருக்கும். அதனால் அதை தாங்குற சக்தி உனக்கு கிடையாது, உடல் வலிமை கிடையாது. அதனால தான் உனக்கு மதிய சாப்பாடு நான் லேட்டாக இது பண்ண, அதனால தான் நீ ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டு இருந்த இந்த ஒரு நாள் அப்படின்னு சொன்னாராம். சரி கடவுளை, மறுபடியும் நான் காரில் வரும்போது ஒரு ஃபோன் ஒன்று வந்துச்சு. ஃபோன் வரும்போது ஃபோன் எனக்கு பேச முடியலையே ஏன் அப்படின்னு கேட்டேன். ஃபோன் எனக்கு சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு, சார்ஜர் இல்லையே அப்படின்னு சொன்னாராம். நான் ஃபோனை நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணது அவன் இப்போ எதிரில் இருக்கிற பேசுகிறவன் வந்து ஒரு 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 ஃபோர்ஜரி, ஒரு திருடன். அவன் உன்னை பேசி மயக்கிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா பொருளையுமே அவன் கொண்டுன்னு போயிட்டுருப்பான். உன்னை இருக்காதியாக நிற்க வச்சுருப்பான் இந்த ஒரு நாளில். அதனால தான் உனக்கு ஃபோனை உன்னை பேசி மயக்கிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு தான் ஃபோன் நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன், சார்ஜ் இல்லாத அளவுக்கு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாராம் கடவுள். சரி கடவுளை, நான் ஜிம்முக்கு போனேனே, ஜிம்முக்கு அங்கே இருக்கிற எனக்கு மூட்டு வலி அதிகமாக இருந்துச்சு இல்லை, அதனால நான் போய் இது பண்ணேன். அந்த மூட்டு வலியோட மெஷின் வந்து இது ஒர்க் ஆகலையா, அது ஏன்னு கேட்டாராம். மூட்டு வலியோட மெஷின் ஒர்க் ஆகலைன்னா இன்றைக்கி நைட்டு அதை நீ ஆன் பண்ணி அதை இது பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கி நைட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பவர் கட்டும் பவர் கட் ஆகிட்ருக்கும். நீங்கள் யாரும் நிம்மதியாக தூங்கியிருக்க முடியாது. கொசுக்கடியில் உன்னை கொசுக்கடியில் கூட நான் தூங்க விடுறதுக்கு விருப்பப்படலை, நீ நிம்மதியாக இருக்கணும், அதனால தான் அந்த மெஷினை நான் ஆன் பண்ணல, அதுக்குண்டான செயலியை வச்சேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ இங்கே எல்லாத்துக்கும் எல்லா ஒரு காரணம் சரி கடவுளேன்னு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அவருக்கு கண்மூச்சு பார்த்தாராம். ஓ, அது எல்லாமே கனவாக இருந்துச்சான். கனவாக இருக்கும்போது அவங்க பொண்ணு வந்து என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விடும்போது ரொம்ப சந்தோஷமாக அந்த நாளை எதிர்நோக்கி போயிருந்தாராம். அப்படித்தான் நம்ம எல்லாருமே நமக்கான எதிர்பார்ப்பு, நமக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குதுன்ற அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தோடயே நம்ம வாழ்கிறோம். நமக்கு கிடையாது. அதை கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திச்சு பார்த்தா தெரியும் நமக்கு இது நல்லது தான். எல்லா போராட்டங்கள்லையும் எல்லா துன்பங்கள்லையும் நம்ம அது கொஞ்சம் அந்த போராட்டங்களையும் துன்பங்களையும் கொஞ்சம் தூரம் வச்சுட்டு நம்ம ஏன் இது நடந்துச்சுன்னு அப்படி கொஞ்சம் பார்க்க ஆரம்பித்தா போதும், நமக்கான ஒரு புது விடியல் நமக்கு கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே இங்கே அது போல தான் நடந்துக்குது. எல்லாருமே அந்த மனசுல தான் எனக்கு மட்டும் ஏன் நடக்குதுன்னு மன நிம்மதி இழந்துட்டு கவலையோட எல்லாமே சுற்றிக்கிட்டு தான் தெரியுதானு நான் நினைக்கிறேன். நம்மளும் அப்படி தானே, கொஞ்சம் வித்தியாசப்படுவோம். கொஞ்சம் அந்த நமக்கு வர ப்ராப்ளத்தை கொஞ்சம் தூரம் தூக்கி வச்சுட்டு அதுக்குண்டான சொல்யூஷனை கொஞ்சம் பொறுமையோடு அணுகும்போது தான் நம்மளோட பவர் என்னன்னு தெரியும். அப்படி தான் இந்த உலகம் தோன்றிய காலத்துலேருந்து மனுஷன் எனக்கு மட்டும் ஏன், இந்த மனித இனமே அப்படி தான், எனக்கு மட்டும் ஏன் நடக்குது ரொம்ப கவலைப்பட்டுக்கிற ஒரு இனமாக தான் நம்ம மனித இனம் காலங்காலங்காலமாக இருந்துக்குது. அப்படியே நம்ம எல்லாமே பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாமல் தவிச்சுங்க நிற்கிறோம். ஒரு கட்டத்தில் நம்மளுக்கு தன்னம்பிக்கை இல்லையா, தன்னம்பிக்கை இருக்கா, நம்ம யார் அப்படின்ற ஒரு சூழல் வந்து ஒரு கட்டத்தில் நமக்கு ஏற்படும். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படியே தவிச்சு நிற்கிறோம். தவிச்சு நிற்கும் போது யார் யாருக்கிட்டே நம்ம உதவிகள், ஒரு பண உதவி தான் மற்றவங்க கிட்ட கேட்க முடியும். கண்டிப்பாக நமக்கான மன நிம்மதி யார்கிட்டையும் நம்ம ஏற்படுத்திக்கவே முடியாது. அந்த நிம்மதி நமக்கு வேணும்னா கண்டிப்பாக அந்த மனசை கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சு நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் நான் நினைக்கிறேன். ஒரு தன்னம்பிக்கை கதை ஒன்று சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஞாபகம் ஒன்று, ஒரு தன்னம்பிக்கை கதை. ஒரு அறையில் வந்து ஒரு 4 மெழுகுவர்த்தி எரிஞ்சிக்கினே இருக்கான். 4 மெழுகுவர்த்தி எரிஞ்சிக்கினே இருக்கும்போது ஒரு தென்றல் வந்து இதமாக வீசுதான். இதமாக வீசும்போது முதல் மெழுகுவர்த்தியோட பேர் வந்து அமைதியா. அமைதின்ற மெழுகுவர்த்தி வந்து நான் இந்த தென்றலை நான் ஃபேஸ் பண்ண முடியாது, நான் இந்த காற்றுல அணைஞ்சிருவேன், என்னை அது அலக்கழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அது நினைக்குதான். அந்த நினைக்கிற பட்சத்தில் அதை அணைஞ்சே போதும். அந்த அமைதின்ற ஒரு விளக்கு, மெழுகுவர்த்தி அப்படின்னு சொல்லிக்கலாம், மெழுகுவர்த்தி அணைஞ்சு போதான். மறுபடியும் அறிவுன்ற ஒரு மெழுகுவர்த்தியும், ஆமாம் இந்த காற்றை என்னால் ஃபேஸ் பண்ண முடியல, இந்த பிரச்சனை என்னால் ஃபேஸ் பண்ண முடியல, என்னை இது தூரம் தூக்கி போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஃபீல் பண்ணுதான். சரி, அது ஃபீல் பண்ண அடுத்த செகண்டே அதுவும் அணைஞ்சு போதான். அணைஞ்சு போகிற இதில் மூணாவது மெழுகுவர்த்தி வந்து அன்பு, அந்த மெழுகுவர்த்தி என்னால் ஃபேஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அணைஞ்சு போதான். அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாமல் எல்லாம் அணைஞ்சு போதான். அப்போ அந்த அறைக்குள்ளே ஒரு சிறுவன் ஓடோடி வரானா. ஓடோடி வந்து ஒரே ஒரு விளக்கு மட்டும்தான் எரிஞ்சுன்னுக்கிறான். அந்த விளக்கை பார்த்து கேட்குறானா, இவ்வளோ இதுவும் எரியாமக்குதே, நீ எல்லாமே அணைஞ்சு போயிருக்க, நீ ஒரே ஒரு விளக்கு மட்டும் அந்த கஷ்டங்களை தாங்கிக்கிட்டு அப்படியே எரிஞ்சு நின்று எரிஞ்சிட்டு இருக்கான். அந்த விளக்கை பார்த்து அந்த சிறுவங்க அந்த ஒரு பொடியன் கேட்குறானா, ஏன் நீ மட்டும் எரிஞ்சிக்கினே இருக்கிற அப்படின்னு கேட்குறானா. என்னை ஏற்றி எல்லாத்தையும் பற்ற வச்சுக்க, மூணோட விளக்கையும் நீ பற்ற வச்சுக்கோ, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கு அந்த மெழுகுவர்த்தி சொல்லுதான். அப்போ இவ்வளோ தூரம் நீ கஷ்டங்களை தாங்கி நிற்கிறியா, அப்போ நீ யார் அப்படின்னு சொல்லும்போது அந்த விளக்கோ அந்த மெழுகுவர்த்திக்கு சொல்லிச்சான், நான் தான் தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் நம்ம மனுஷனோட வாழ்க்கையும். நம்மளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது நம்மளுக்கு தன்னம்பிக்கை இருக்கா இல்லையா, அதை ஃபேஸ் பண்ணுவோமா இல்லையா அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம அணைஞ்சு போயிடும். இந்த அன்பு அறிவு எல்லாமே இங்கே தேவை தான். அன்பு வேணும், அறிவு எல்லாமே தேவை. பட் ஆனால் தன்னம்பிக்கை இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழவே முடியாது. நம்ம ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வரவே முடியாது. இந்த பிரச்சனையிலேருந்து மனுஷன் தோன்றிய காலம் எல்லாமே இங்கே தன்னம்பிக்கையால் மட்டும்தான் இங்கே சாத்தியமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், நான் எனக்கு என்னோட அடுத்த கட்டம் என்ன, என்னோட நான் யார் அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்குள்ளே வந்த பிறகு தான் அந்த மனித இனமே விடுபட்டு வந்ததுக்கு நான் நினைக்கிறேன். இங்கே மனுஷனுக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது ஒரு தைரியம் கண்டிப்பாக வேணும் தான்.
ஒரு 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 குறிப்பிட்ட காலத்தில் ஒரு 100 150 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்மெல்லாம் இந்த ஐஸ் ஃபேக்ட்ரின்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம வீட்டில் இருக்கிற ஐஸ் கட்டி தான் சொல்லுவாங்க. இந்த ஐஸ் கட்டி தான் மிகப்பெரிய பிஸ்னஸ் உலகத்தில். அதை வச்சுங்க அதை ரோல் பண்ணி அதை பிஸ்னஸாக பண்ணுறவன் தான் மிகப்பெரிய பணக்காரன் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இன்றைக்கி எல்லார் வீட்டுக்குள்ளேயும் அந்த ஐஸ் கட்டியும் அந்த ஐஸ் அந்த அந்த தண்ணியை கெட்டியாக ஆக்க முடியுமா அப்படின்னு சொல்லியெல்லாம் ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சரியமாக பார்த்த மனுஷங்களெல்லாம் இருந்துக்கிறாங்களாம். அப்போ 150 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிஸ்னஸ் இன்றைக்கி எல்லார் வீட்டுக்குள்ளேயும் இருக்குது. அப்போ இந்த மனிதன் வந்து தன்னம்பிக்கையால் மட்டும்தான் அதை மாற்றிருக்கான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம தொழில்நுட்பம் வளர்ந்த காலகட்டத்தில் வந்து இங்கே நிறைய தொழில்நுட்ப புரட்சி வந்துச்சு. அப்போ நம்ம அதெல்லாம் நினச்சி பார்க்குறோம், என்னடா ஐஸ் கட்டியெல்லாம் ஒரு பிஸ்னஸ், ஐஸ் கட்டியெல்லாம் ஒரு இதுவா அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆமாம், அதுதான் இங்கே உலகமே மாற்றிக்குது. எல்லாமே கால மாற்றத்தினால இங்கே எல்லாமே மாறும். மனுஷனோட பிரச்சனைகள் மட்டும் மாறவே மாறாது. அந்த மாறத்துக்கு உண்டான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நம்ம தான் வளர்த்துக்கணும். இங்கே தன்னம்பிக்கையால் மட்டும்தான் அந்த உலகமே மாறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே இங்கே தன்னம்பிக்கையால் மட்டும்தான் முடியும். நான் என்ன பண்ணுறேன், செல்ஃப் மோட்டிவேஷன். இங்கே இவங்க அதை சொல்கிறாங்க, அவங்க அதை சொல்கிறாங்க, என்னை மேலே இருக்கிறவங்க இது மேலே இருக்கிறவங்க பார்க்கல, கீழே இருக்கிறவங்க பார்க்கல, எதையுமே இங்கே வேணாம். நான் என்ன பண்ணுறேன் இன்றைக்கி, என் வேலை என்ன, நான் பேசுகிறேன்னா அதுதான் என்னோடய வேலை. அதை வரையும் நான் கரெக்டாக பண்ணால் போதும், நான் நிம்மதியாக தூங்குவேன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே அவங்கவுங்களுக்கு உண்டான ஒரு பாதையை கண்டிப்பாக இந்த கஷ்டங்களும் நமக்கான வறுமைனா நமக்கு யார், நம்ம திறமை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படியான பாதைகள் வரும்போது நம்ம தெளிவாக அதை பிடிச்சிட்டு போனோமா நம்மளுடைய கோலை, நம்மளுடைய இலக்கை நம்ம ஈஸியாக அச்சீவ் பண்ணுவோம். அட்லீஸ்ட் அச்சீவ் பண்ணலனாலும் பரவாயில்ல, நம்ம நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழணும்னா கண்டிப்பாக நமக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் தேவை. ஃபேஸ் பண்ணுறது ஒரு பிரச்சனையை, ப்ராப்ளத்தை எதிர்நோக்கிற ஒரு மனதைரியத்தை நம்ம இங்கே வளர்த்துக்கினா மட்டும்தான் இந்த உலகத்தை நமக்கு இருக்கிற அந்த கொஞ்ச நாளில் நம்ம எதிர்நோக்கி வாழ முடியும்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.